செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ்ல வந்து இந்த கேஸை வந்து போட்டதே வந்து திமுக தான். ஆனா கடைசியில வந்து என்னாச்சு, அவர் வந்து ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு. ஜெயிலுக்கு போன அப்புறம் எல்லா அமைச்சர்கள் உட்பட முதலமைச்சர் உட்பட எல்லாருமே போய் பார்த்தாங்க. இப்ப வந்து தன்னுடைய சொந்த துறை அமைச்சர் ஆஹ் இவர் மேலேயே வந்து வரும்போது இவர் வந்து இப்ப நடவடிக்கை எடுப்பாரா இந்த திராவிடர் மாடல் அரசு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆஹ் பல பேர் பல விதமா வந்து சமூக வலைதளத்துல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாலா பக்கமும் இந்த ஆட்சியில வந்து ஊழல் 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 அப்படிதான். அதே போல annamalai அவர்கள் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினோரு அமைச்சர்கள் மேல இடி வழக்குகள் இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு, கனிம வளமா இருக்கட்டும், அதாவது ஒரு துறையை கூட விட்டு விடாம இவங்க வந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரப்பதிவு துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருந்தாலும் இது வந்து ஊழல் அரசாங்கம் தான் வந்து இங்க வந்து நடக்குது. இது ஒரு பத்து ரூபா அமைச்சு அது ஒரு ஒரு கோடு மாதிரி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த கோடை வச்சு இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, இதன் மூலமா வந்து ஹவாலாவும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களையும் பின் பாயிண்டா கொடுத்திருக்காங்க. என்னப்பா தினந்தோறும் இப்படி பண்றீங்களேப்பா அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் புலம்பும் அளவுக்கு ஒரு அவருக்கு ஒரு இடியான செய்தி வந்து இடி வந்து இறக்கிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாக்குறோம். என்ன அந்த செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்குதல் துறையில வந்து ஆஹ் ஆட்கள் தேர்வு செய்து அனுப்புவாங்க இல்லையா அவங்க வேலைக்கு. அந்த தேர்வு நடந்ததுல திட்ட திட்ட ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது லட்சம். இப்போ சாதாரணமா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட வந்து ஆஹ் இவங்க வந்து வேலைக்காக கா வேலை அமர்த்துவதற்காக காசு வாங்கியிருக்காங்க அப்படின்றது வந்து இடி வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்லுது. அந்த பொறுப்பு டிஜிபியான வெங்கட்ராகவன் அவர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இதை வந்து எஃப்ஐஆரா பதியணும், எஃப்ஐஆரா பதிஞ்சு அது மேல நீங்க வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இந்த தடவை வந்து எப்பயுமே இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து சட்டவிரோத ஆஹ் பண பரிவர்த்தனை இருக்கு இல்லையா, இது பண்ணும்போது டைரக்டாவே இடி கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களே கைது செய்யக்கூடிய அத்தனை அதிகாரமும் இருந்து இந்த தடவை வந்து நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடி வந்து ஏதோ ஒரு வலையை விரிக்குதா அப்படின்றத இந்த டீகோடிங் பண்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த வந்து காணொலியை நம்ம வந்து போடுறோம். தன்னோட கண்ணை வச்சு இந்த வாட்டி தமிழக அரசு வந்து குத்திக்கிட்டோம் அப்படின்னு பாக்குறோம். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ்ல வந்து இந்த கேஸை வந்து போட்டதே வந்து திமுக தான். ஆனா கடைசியில வந்து என்னாச்சு, அவர் வந்து ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு. ஜெயிலுக்கு போன அப்புறம் எல்லா அமைச்சர்கள் உட்பட முதலமைச்சர் உட்பட எல்லாருமே போய் பார்த்தாங்க. வெளியே வந்த உடனே உங்களுடைய தியாகம் பெரியது அப்படின்னு சொல்லி அவர் அமைச்சரை ஆக்கினாங்க. ஆனா இந்த தடவை அது வந்து இன்னும் கேஸ்ல வந்து கோர்ட்ல இருக்குதா, நம்ம சுப்ரீம் கோர்ட்ல இருக்குதா நம்ம வந்து பாக்குறோம். ஆனா இந்த தடவை அந்த மாதிரி அவர் வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு சான்சஸை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து இடி வந்து வலையை விரிக்கிறத தான் நம்ம வந்து பாக்குறோம். இந்த கேஸோடைய ஆரம்பம் எங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சிபிஐ வந்து கடந்த ஏப்ரல்ல வந்து ஒரு விசாரணை வந்து நடத்தியிருக்கு. அது என்னடா அந்த விசாரணை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேங்க்ல வந்து சட்டவிரோதமா ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பண பரிவர்த்தனை நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல்ல வந்து ஒரு விசாரணை வந்து சிபிஐ வந்து ரவிச்சந்திரன் இருக்கார் இல்லையா, நம்ம அமைச்சர் நேரு அவர்களுடைய தம்பி, அவர் மேல ஒரு ஒரு முப்பது கோடி ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா பணி பண பரிவர்த்தனையில வந்து சிபிஐ வந்து விசாரிக்குது. அந்த பேங்க்ல வந்து புகுந்து விசாரிக்கும் போது இந்த இந்த தேர்வு தேர்வு நடத்தினதுல அதுல வந்து நிறைய பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற அந்த தகவல்கள் எல்லாம் வந்து கிடைக்குது. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அமலாக்கத்துறைக்கு வந்து இந்த செய்திகளை கொடுத்து அவங்க வந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் மூலமா அவங்க வந்து போட்டு அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து இடி வந்து கடந்த ஏப்ரல்ல வந்து ரெய்டு பண்ணி, அதாவது அந்த ரவிச்சந்திரன் அவர்களா இருக்கட்டும், அவருடைய தம்பி ரவிச்சந்திரனா இருக்கட்டும், மணிகண்டன் அவர்களா இருக்கட்டும், அவங்க உறவினர்களா இருக்கட்டும், அதே போல நெருங்கிய கூட்டாளிகளா இருக்கட்டும், புரோக்கர்ஸா இருக்கட்டும், இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே இது பண்ணுது. இந்த உதவியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரமேஷ் இருக்காரு, கவின் இருக்காரு, அதே மாதிரி செல்வமணி இருக்காரு, அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து ரெய்டு பண்ணி பல தகவல்களை திரட்டிருக்காங்க. பல ஆவணங்கள் வந்து சிக்கியிருக்கு. இந்த சிக்கின விஷயத்தை தான் இப்ப வந்து இடி வந்து ஒரு கடந்த வாரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா வந்து இதை வந்து நீங்க வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னாங்க. தமிழக அரசு வந்து தன்னை தன் கண்ணை வந்து தண்ணியே இப்போ வந்து குத்திக்குமா அப்படின்ற அந்த கேள்வியை வந்து எல்லாருமே வந்து எழுப்பியிருக்காங்க. சில பேர் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இது பல பேருக்குடைய வேலை வாய்ப்பு வந்து பறி போயிருக்கு, அதாவது தகுதியானவர்களோட வேலை வாய்ப்பு வந்து பறி போயிருக்கு, இவங்க வந்து வெறும் பணத்தை மாத்திரம் வாங்கிக்கிட்டு ஆஹ் தகுதி இல்லாதவர்கள் இந்த பொசிஷனுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்து ஆஹ் எழும்பியிருக்கு. ஆஹ் இதுல வந்து நம்ம வந்து என்ன குறிப்பா பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதேதான் வந்து இந்த போக்குவரத்து துறையில அவர் பண்ணும்போது இவங்க வந்து ஸ்டாலின் அரசாங்கம் வந்து அந்த அந்த கேஸை வந்து போட்டாங்க. இப்ப அதே தமிழக அரசு இதே மாதிரி தன்னுடைய சொந்த அமைச்சர் இவர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களால அதிமுகல இருந்து வந்தாரு. அதிமுக காலகட்டத்துல நடந்த அந்த போக்குவரத்து துறை ஊழலும் போது அவர் சொன்னாரு, இவரெல்லாம் ஒரு அமைச்சரா அப்படின்னு சொல்லி கரூர்ல வந்து அவர் பேசின அந்த பழைய வீடியோக்கள் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. ஆனாலும் இப்ப வந்து தன்னுடைய சொந்த துறை அமைச்சர் ஆஹ் இவர் மேலேயே வந்து வரும்போது இவர் வந்து இப்ப நடவடிக்கை எடுப்பாரா இந்த திராவிடர் மாடல் அரசு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆஹ் பல பேர் பல விதமா வந்து சமூக வலைதளத்துல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊழல் அரசாங்கம், அதாவது கடந்த ஆட்சியில வந்து அதிமுக இருக்கும்போது அவர் சொல்லியிருப்பாரு, இந்த அதிமுக ஆட்சியே வந்து கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் இதுலதான் வந்து ஓடிட்டு இருக்கு. அதே போல டாஸ்மாக் விவகாரமா இருக்கட்டும், அதுலயும் வந்து அவர் வந்து பதாகைகள் எல்லாம் ஏந்தி நின்ன அந்த காட்சிகளா இருக்கட்டும், நாங்க வந்தோடனே டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு இவர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அப்படி பேசுறாரு. ஆனா இன்னைக்கு வந்து இவர் வந்து ஒரு அரசாங்கத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு. திமுக கட்சி தான் இங்க வந்து அரசாங்கத்தை நடத்துது. இப்ப எதிர்கட்சிகள் எல்லாமே இந்த அரசாங்கம் வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படின்ற ரீதியில தான் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு பல உதாரணங்களை சொல்றாங்க. டாஸ்மாக்ல நடக்கிற அந்த பத்து ரூபா விவகாரமா இருக்கட்டும், அதே போல சமீபத்தில் இந்த பள்ளிக்கரணை இருக்கு இல்லையா, அந்த சதுப்பு நிலத்துல ராம்சார் நிலங்கள் இருக்கும், அதை ஒட்டி இருக்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வந்து பத்திரப்பதிவு பண்ணி அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதுல வந்து ஆஹ் தகுந்த விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது போல இவர் வந்து நெருங்கி நாலா பக்கமும் இந்த ஆட்சியில வந்து ஊழல் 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 அப்படிதான். அதே போல annamalai அவர்கள் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினோரு அமைச்சர்கள் மேல இடி வழக்குகள் இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு, கனிம வளமா இருக்கட்டும், அதாவது ஒரு துறையை கூட விட்டு விடாம இவங்க வந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரப்பதிவு துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருந்தாலும் இது வந்து ஊழல் அரசாங்கம் தான் வந்து இங்க வந்து நடக்குது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை annamalai முதற்கொண்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சோ நம்ம திருப்பி வந்து இந்த விவகாரத்துக்குள்ளேயே வருவோம். என்னடா இடி வந்து என்னென்னலாம் ஆதாரம் கொடுத்திருக்கு, இவங்க இவங்க பண்ண இந்த இந்த பிரச்சனையில என்னென்னலாம் ஆதாரம் கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிபிஐ வந்து ஃபர்ஸ்ட் நடவடிக்கை எடுக்குது அவருடைய ரவிச்சந்திரன் அமைச்சர் நேருவோட அவங்க தம்பி மேல. அதன் மூலமா அவங்களுக்கு ஒரு சில ஆவணங்கள் கிடைக்குது. அந்த ஆவணங்களை அவங்க ஆய்வு செய்யும் போதுதான் என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்குதல் துறை இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. சோ இவங்களுக்கு அது ஒரு பொறி தட்டினோடனே என்ன பண்றாங்க, டக்குன்னு வந்து இவங்க யார் யாரெல்லாம் சுத்தி இருக்காங்க. சோ ரவிச்சந்திரன் இதுல இருக்காரு ஆல்ரெடி. அப்ப ரவிச்சந்திரன் கூட வந்து அவர் மணிகண்டன்றவர் இருக்காரு. அந்த மணிகண்டன் இரண்டு பேருக்குமே உதவியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அது யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாக்குறாங்க. ரமேஷ், கவின்னு சொல்லி ஒருத்தர் செல்வமணின்னு இருக்காங்க. சோ இவங்களை வச்சு இவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் நெருக்கமானவங்க இருக்காங்க. இந்த பணியிடங்கள்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட்டிருக்கு. இவங்ககிட்ட யார் யாரெல்லாம் வந்தாங்க, ஒரு வாட்ஸ்அப் குழு இருந்திருக்கு போல இருக்கு. அந்த வாட்ஸ்அப்போடைய போன் ரெக்கார்டிங் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த போன் ரெக்கார்டிங்ல இருக்க இது மூலமா ஹவாலா பணம் போயிருக்கு. இது ஒரு பத்து ரூபா அமிச்சு அது ஒரு ஒரு கோடு மாதிரி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த கோடை வச்சு இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமா வந்து ஹவாலாவும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா ஆதாரங்களையும் பின் பாயிண்டா கொடுத்துருக்காங்க. அதாவது மின்னஞ்சல்களா இருக்கட்டும், அதே போல அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த டாக்குமெண்ட்ஸ் ஆதாரங்கள் இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பொறுப்பு டிஜிபியான வெங்கட்ராமன் கிட்ட சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இடி வந்து இங்க வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா அந்த தேர்வு ரிசல்ட் வருதுல்ல, அதுக்கு முன்பே இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு அவங்க வந்து தேர்வாயிட்டாங்கன்ற அந்த ஒரு செய்திகள்லாம் போயிருக்கும். அந்த செய்திகள் எல்லாமே இவங்க வந்து ஒரு ஆதாரமா கொடுத்திருக்காங்க. இதுல வந்து உறுதிப்பட்டிருப்பதா சொல்றாங்க. அதாவது வந்து இடி வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு பார்த்தோம்னாலே நீங்க வந்து இவங்க வந்து இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் அந்தந்த பதவிக்கு ஏற்ற உயர் அதிகாரிகள் போஸ்ட் கொஞ்சம் இருக்கும், அவங்களுக்கு கீழ்நிலை போஸ்ட் இருக்கும், அதுக்கு ஏத்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இது வந்து உறுதியா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து இதுல இந்த இந்த டீடைல்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பணி நியமன விவகார ஊழல் தொடர்பா வந்து செய்தியாளர்களை சந்தித்த நேரு அவர்கள்கிட்ட பல கேள்விகள் எழுப்பப்படுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து இந்த இடி கையில் எடுத்துக்கிற விவகாரமே இந்த திமுக அரசாங்கத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அவப்பெயரையும் களங்கத்தையும் வந்து ஏற்படுத்துறதுக்காக தான் இதை வந்து இப்போ இந்த வந்து விசாரணை எடுத்திருக்காங்க. இது ஏதோ ஒரு பழைய வங்கி கணக்கு இருந்தது, அப்பவே வந்து தூசு தட்டி இடி வந்து இதை வந்து செய்ய பார்த்தது. அதை வந்து நம்ம வந்து ஆஹ் கேஸை வந்து முறியடிச்சோம். இப்போ வந்து எல்லா தேர்வும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அதிகாரிகள் மூலமா தான் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆஹ் பதினேழுல நடந்த அந்த தேர்வாணையம் மூலமா தேர்வு செய்யப்பட்டவர்கள் கூட அப்பவும் அண்ணா யூனிவர்சிட்டி தான் நடந்தது. அங்க இருக்க அதிகாரிகள் மூலமா இத்தனை ஆஹ் சென்டர்ல வந்து, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு சென்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்ல மூலமா ரத்து செய்யப்பட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய ரெண்டு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அண்ணா யூனிவர்சிட்டியால பல தேர்வு மையங்கள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து மாவட்ட வாரியாக வந்து தேர்வு மையங்கள் வைத்து அதை வந்து நம்ம வந்து முறையா வந்து அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் நேரு அவர்கள் வந்து சொல்றாரு. இது வந்து முழுக்க முழுக்க இது வந்து தேர்தலுக்காக பாஜக அரசாங்கம் வந்து செய்யற வந்து ஆஹ் வேலை தான் இது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆஹ் இது வந்து அரசியல் நடவடிக்கை தான் பாக்குறோம், இடி நடவடிக்கை நம்ம வந்து பார்க்கலன்ற ரீதியில தான் வந்து பதில் கொடுத்திருக்காரு அவரு. இதுக்கு வந்து பல கட்சியில இருந்தும் வந்து எதிர்ப்பு வந்ததை வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். அதாவது வந்து அமைச்சர் நேரு அவர்கள் சொல்றாரு அப்படின்னாலும் ஆஹ் ஒரு குற்றச்சாட்டு வந்து எழும்புது. இந்த குற்றச்சாட்டை வந்து இப்ப வந்து பல தகுந்த ஆதாரங்களோட நாம வந்து கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இடி வந்து தமிழக டிஜிபி, பொறுப்பு டிஜிபி ஆன வெங்கட்ராகவன் அவர்களுக்கு வந்து தராங்க. சோ இப்போ வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுப்பார்களா, இந்த தமிழக அரசே வந்து நடவடிக்கை எடுக்க வைக்குமா, அப்படி இல்லைன்னா ஆஹ் இது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வந்து ஜெயில இருந்தாரு. அதே போல வந்து மேல் நடவடிக்கை இவங்க வந்து விசாரணை செய்யும் போது எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு ஆஹ் அதுல வந்து ஊழல்கள் நிரூபிக்கப்பட்ட அமைச்சர் நேரு அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா, அவருடைய தம்பி வந்து ரவிச்சந்திரன், மணிகண்டன் போன்றவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுவாரான்ற கேள்வி எல்லாம் வந்து இப்ப வந்து ஆஹ் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஆஹ் குறிப்பா வந்து annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் மீண்டும் வந்து இந்த ஊழல் வந்து அம்பலப்படுத்தி போயிருக்கு அப்படின்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு, டிஎம்கே ஃபைல்ஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மாநில தலைவரா இங்க இருக்கும்போது அப்போவே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து போட்டு அடிச்சு இந்த ஊழல் வந்து திமுக அரசாங்கமே வந்து ஊழல் அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஆளுநர்கிட்ட வரைக்கும் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி இந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் அவர் வந்து கொடுத்ததா இருக்கட்டும், கிட்டத்தட்ட பதினோரு அமைச்சர்கள், டி ஆர் பாலு எம்பி மேலையா இருக்கட்டும், கனிமொழி அவர்கள் மேலையா இருக்கட்டும், அவர் வந்து அவங்களுடைய சொத்து பெட்டியல் எல்லாம் வெளியிட்டார். இது வந்து இப்போ வந்து அம்பலப்பட்டு போய் நிக்குது மக்கள் முன்னாடி, இது வந்து ஒரு ஊழல் அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமா அறிக்கை கொடுத்திருக்காரு. அன்புமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய இதுல வந்து மன்னிப்பே கிடையாது இந்த அரசாங்கத்துக்கு. ஏன்னா வந்து தகுதியான இளைஞர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு போகல அப்படின்ற அந்த ஒரு விதமா அவர் வந்து ஒரு காட்டமா அறிக்கை சொல்லியிருக்கிறத பாக்குறோம். இந்த விவகாரம் தொடர்பாக நிறைய விரிவான செய்திகள் நமக்கு வர இருக்கிறது. அதை வந்து உங்களுக்கு நம்ம விரிவா எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.